வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், குரு வணக்கம் குரு வணக்கம் அடியேன் பாடுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர்மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம்.
வாழ்க குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் அறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் எனை அறிய நினைந்தேனப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே, குருவே அன்பே, குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானதொரு பஞ்சேந்திரிய தவம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைய வழியே இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். நிகழ்வின் துவக்கமாக தவம், அதனைத் தொடர்ந்து ஞானக்களஞ்சிய கவி விளக்கம். இந்த உலகில் பல அறிவறிந்த பெரியோர்கள் தோன்றி உண்மை நெறி பரப்பியுள்ள போதிலும் நில உலகில் எங்கனுமே அமைதி இல்லை அப்படின்னு மகரிஷி ஒரு பாடல் எழுதுவாங்க. இறுதியில சொல்வாங்க, என்ன காரணம்? எவ்வளவோ மகான்கள், சித்தர்கள், நித்தியமாம் நிலையறிந்த ஞானியர்கள், இவங்க சொன்ன அறிவுரைகள்லாம் கேட்டுதானே இந்த உலகம் அப்படியே வந்தது. ஆனாலும் ஏன் மனிதனுக்குள் அமைதி இல்லை, உலகத்திலையும் அமைதி இல்லை? இப்ப கடைசியில மகரிஷி சொல்லுவாங்க, பெரியோர்கள் சொன்ன நல உரைகள் வழி கடமை மதித்திடாமல் நடப்பதனின் விளைவுகள் தான் வாழ்க்கை சிக்கல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம குழந்தையாக பிறந்து ஒரு பள்ளியில போய் கற்றுக்கொண்ட காலத்திலிருந்து மெய்ஞான விளக்கத்தை பெறக்கூடிய குரு அந்த பதத்தை நமக்கு கிடைக்குது. அந்த பள்ளியில நமக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க எழுத்தறிவு, தொழிலறிவு இதெல்லாம் கற்றுக் கொடுக்கறாங்களே அவங்கள ஆசிரியர்னு சொல்றோம். ஆனா அந்த இயற்கை தத்துவ அறிவு, ஒழுக்க பழக்க அறிவு, இறைநிலை பற்றிய அறிவை நமக்கு கொடுக்கறவங்கள குருமார்கள் அப்படின்னு சொல்றோம். இரண்டு பேருக்கும் என்ன சின்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசிரியர் என்பவர் அவரும் நம்முடைய குற்றங்களை நீக்குபவர், குரு என்பவரும் நம்முடைய அறியாமையை நீக்குபவர் தான். ஆனால் ஆசிரியர் வழிகாட்டுபவராக இருக்கிறார், ஆனால் குருமார்கள் வாழ்ந்து காட்டுபவர்களாக இருப்பாங்க. அதற்கு உதாரணம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம் இல்லைங்களா? மகரிஷியே ஒரு பெரிய ஒரு பட்டியல் கொடுப்பாங்க. புத்தர் என்ற பெரியார், இயேசுநாதர், பொது நோக்கில் கவி புனைந்த திருவள்ளுவர், உத்தமராம் நபிகள் எனும் உயர்ந்த ஞானி, உண்மைக்கே உயிரளித்த சாக்ரடீஸ். இவங்கெல்லாம் யாரு? நித்தியமாம் நிலையறிந்த ஞானியர்கள். இவங்க இந்த உலகத்துக்கு சொன்ன கருத்து என்ன? நில உலக மக்களுக்கு எடுத்து சொன்ன அத்தனையும் இணைத்து ஒரு கருத்தாய் செய்தால் அனைத்தும் இணைந்து ஒரு கருத்தாய் அமைய காண்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மகான்களினுடைய நோக்கம் என்ன? வாழக்கூடிய மக்கள் நிறைவா அமைதியா வெற்றி கண்டு வாழணும் மெய்ஞான விளக்கத்தோட. அப்ப வாழ்ந்து காட்டக்கூடிய குருமார்கள் தங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை ஒட்டி நமக்கு பல நேரங்கள்ல வாழக்கூடிய வழிமுறையை சொல்லுவோம். அப்படித்தான் நம்முடைய மகரிஷி. இப்ப ஒரு காலத்துல இறைநிலை பற்றிய உணர்வை அறியணும்னாலும் இறைவனை பற்றி தெரிந்து கொள்ளணும்னாலும் பிரம்மச்சரியம் தான் உகந்தது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனா அதற்கு மகரிஷி அருமையான விளக்கம் கொடுப்பாங்க. எப்போதும் ஆண் பெண் உடல் இணைப்பே இல்லாது வாழ்வதே பிரம்மச்சரியம், கரெக்டு. தப்பாதி வைராகியம் கொண்டோர் மட்டும் தரணியிலே உயர்ந்தோர்கள் என எண்ண வேண்டாம். ஏன்னா இப்பெரிய உலகமிசை உருவெடுத்த ஞானிகள் எல்லாம் எப்படி உருவெடுத்தாங்க? இவ்விரதம் கெட்ட போதே. ஒப்பற்ற செயல் விளைத்த தியாகி நாத உத்தமர்களுடைய வாழ்க்கை கூர்ந்து பாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர்களோட பிறப்பே ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்துதானே வந்தது. அப்ப பிரம்மச்சரியம் இருந்தா தான் இறைவனை பற்றி அறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத மாற்றி எளிமைப்படுத்தினாங்க. ஏன் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நெறிய மக்களுக்கிட்ட வலியுறுத்தினாங்கன்னா, அன்னைக்கு இருந்த மெய்ஞான விளக்கத்துக்கான தவ முறைகள் மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்ப அன்றைய காலகட்டத்துல அந்த முறைப்படி தவம் இயற்றணும்னா உணவுல கட்டுப்பாடு இருக்கணும், குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடாது, பெண்களுக்கு அவர்களுக்கான உடல் கூறு அமைப்பு அந்த ஆன்மீக அனுபவத்துக்கு ஒத்துக்கொள்ளாது. அதனால ஆண்கள் தவம் செய்தார்கள், பெண்கள் ரிஷி பத்தினியாக இருந்து அவங்களுக்கு உதவி செய்ததை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா மகரிஷி இன்னைக்கு என்ன பண்ணாங்க? இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைநிலையை அறியும் முறை கொடுத்துட்டாங்க இல்லையா? ஏன்னா பிரச்சனை எங்கேயோ அங்கேதானே தீர்வு வேணும். போட்ட இடத்துல தானே பொருளை தேடி காணணும். எனக்கு குடும்பத்துலதான் கோபம் வருது, கவலை வருது, என்னுடைய எண்ணங்கள் சரியா இல்ல, எதிர்மறை எண்ணங்கள் இருக்கு, நட்பு நலம் காக்க முடியல, குடும்ப அமைதி கொஞ்சம் கொஞ்சமா குலைகிறது. அப்ப இதுக்கான தீர்வு இங்கே இருந்து தானே நாம பெற முடியும். அப்ப அதற்காக இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைநிலையை அறியும் முறை கண்டு கொண்டோம். அது எப்படிப்பட்ட அறம்? இல்லறமும் துறவரமும் இணைந்த உயர் அறம் கண்டோம். அந்த உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவுதானே துறவு. எல்லாத்துலயும் இருக்கணும், ஆனா இருக்கக்கூடாது. எப்படி? தாமரை இலை போல தண்ணீர் உருளும் ஓடும், ஆனா ஒட்டாது. அப்ப அந்த நிலையாமையை உணர்ந்து கொண்டு எல்லாத்துலயும் அந்த டிட்டாச்சு அட்டாச்மெண்டோட வாழ்வதுதான் சரியான வாழ்க்கை நெறி. அப்ப மகரிஷி அவர்கள் தானும் அப்படிப்பட்ட வாழ்க்கை நெறியை தான் வாழ்ந்திருக்காங்க. மகரிஷியோட ஒரு ஸ்பீச்ல கேட்க நேர்ந்தது, ஒரு அயல் நாட்டுல நடந்த அனுபவத்தை மகரிஷி குறிப்பிடுறாங்க அந்த உரையில. நான் வெளிநாட்டுக்கு போன போது ஒருத்தர் கேட்டாங்க, இப்படி நீங்க வந்து மெஞ்ஞான விளக்கம் எல்லாருக்கும் எளிதுன்னு சொல்றீங்களே, ஒரு ஆண் பெண் உடல் இணைப்பு, அதாவது பெண்ணை தொட்டுட்டாலே இதெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்றாங்களே, நீங்க எப்படி அதை சொல்றீங்க அப்படின்ன போது மகரிஷி சொல்றாங்க, இந்த உலகத்தில் தோன்கின்ற மகான்கள் எல்லாம் எங்க இருந்து பிறந்தாங்க? ஒரு தாயிடம் இருந்து தானே பிறந்தாங்க. அப்போ அவர்கள் மகான்கள் இல்லையா? அப்ப அவர்களுக்கு கிடைத்த மெஞ்ஞானம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேக்குறாங்க. அவர்களுக்கு பதில் சொல்ல முடியல. உடனே ஒரு பெண்மணி கேக்குறாங்க, நீங்க திருமணம் செய்திருக்கீங்களா? சுவாமிஜி ஆமா, இரண்டு மனம் கொண்டிருக்கேன். அப்படிப்பட்ட அனுபவத்தை கொண்டுதான் இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைநிலையை அறியக்கூடிய முறை கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தாங்க மகரிஷி இல்லையா? ஏன்னா குடும்பம் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு உறவாக மகரிஷி சொல்றாங்க. ஆண் பெண்களுடைய உறவு, அந்த கணவன் மனைவி உறவு தான் ரொம்ப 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 குடும்ப அமைதிக்கும் ஒரு மனிதனோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்கும் முக்கியம்னு குறிப்பிடுறாங்க. அப்ப இந்த இரண்டு தாரம் இதை பற்றி எழுதின கவிதைகள்ல ஒன்றுதான் இன்னைக்கு பாக்குறோம். நமக்கு மகரிஷியோட வாழ்க்கை விளக்கத்துல சுவாமிஜியோட வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகள் நமக்கு தெரியும். ஆனா அது அத்தனையும் ஒரு பத்து கவிதையாக கொடுத்துடுறாங்க. ஏன் எந்த சூழல்ல தான் இரண்டாவது மனம் கொண்டோம் நமக்கு தெரியும். திரும்பவும் ஒரு நினைவூட்டல் இல்லையா? மகரிஷி முதல் பாடலையே எழுதுறாங்க, எனக்கு ஒரு உத்தமியாம் அறிவுடையாள் பதியாய் என்னை உவந்து ஏற்றாளை மணந்து நலமாய் வாழ்ந்தேன். பத்து வருடம் போச்சு, குழந்தை இல்ல. பக்தி நிலை அக்காலம். எங்களுக்கு புத்திரன் இல்லாதோர்கள் பாவி என்று புனைந்த கற்பனை கதைகள் படித்ததோடு நித்தம் அதனை சுட்டி காட்டி உற்றார் நிந்திக்கும் சொற்களையும் கேட்டு நொந்தோம். அப்ப அது பெண்ணுக்கு அது எவ்வளவு வேதனையை கொடுக்கும். பெண் குலத்தின் ரத்தினமாம் என்னுடைய மனைவி ரொம்ப அதனால மற்றொரு சொல் கேட்டு வருத்தப்பட்டு என்கிட்ட நீங்க இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா எல்லாரும் பேசக்கூடிய பழிப்புரையை கேட்டு என்னால் சகிக்க முடியவில்லை அப்படிங்கிறாங்க. உடனே மகரிஷி சொல்றாங்க, இன்னும் வருத்தப்படுறாங்க, என் நெஞ்சம் மேலும் புண்ணாய் பொறுத்திரு நீ ஒரு ஆண்டு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த பெண் இரண்டு கொண்டால் சுகமும் இல்லை, பெரு நெருப்பு சாகும் அளவு துக்கம். அப்ப ஒரு வருடமா மகரிஷி அத வலியுறுத்தி சொல்ல சொல்ல பாக்குறாங்க. ஆனா முறியல. அன்னை அவர்களுடைய வருத்தத்தினுடைய வெளிப்பாடு. அப்போ மகரிஷி வாழ்க்கையில நடந்தது தெரியும். ஒரு ஒரு புத்தகத்துல வந்த கதையை மகரிஷிக்கு படிக்க கொடுக்கறாங்க அருள் அன்னை. அதுல ஒரு நிகழ்வு, ஒரு கதை. அதுல இதே போல ஒரு மனைவி தனக்கு குழந்தை இல்லைன்னு கணவனை இன்னொரு மணம் செய்து கொள்ள சொல்லி வலியுறுத்துகிறாள். அவர் மாட்டேன்னு சொல்லும் போது அந்த பெண் தன்னை மாய்த்து கொள்வதாக ஒரு கதை. ஒரு ஒரு என்ன சொல்றது, மறைமுகமாக தன்னுடைய முடிவை மகரிஷிக்கு புரிய வைக்க முயற்சித்தாங்க போல இருக்கு அந்த அருள் அன்னை. ஆனா இது எல்லாமே இறை நீதி இல்லையா? அந்த இரண்டாவது மனைவியாக வந்த லட்சுமி அம்மாளினுடைய கர்மா நிறைவு பெற மகரிஷியிடம் இரண்டாவது மனைவியாக வரணும். அப்ப அதற்கு மகரிஷி அந்த நிலையில் ஒத்துக்கொள்கிறாங்க. ஆனா ஒத்துக்கொண்ட பிறகு மகரிஷி ஏன்னா உலகத்துக்கே வழிகாட்ட வந்தவர் இல்லையா? அப்ப அவருக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுகிறது, நாம இந்த மாதிரி ஒரு செயலை செய்யும் போது அது நியாயம் என்று நம்மை பின்பற்றுபவர் எடுத்துக்கொள்ள கூடாது இல்லைங்களா? அப்பதான் அதனால தான் எந்த சூழல்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு ஒத்துக்கொண்டோம் அப்படிங்கிறது இந்த பாடல்ல எழுதுறாங்க. அப்ப இந்த பாடல்களினுடைய விளக்கம் ஒரு சம்பவத்துல இன்னும் அருமையாக விளக்கப்படுது. மகரிஷியுடைய நண்பர் ஒருவர் இருக்காங்க. அவங்களுக்கும் இதே போல ஒரு பிரச்சனை. அவங்க வீட்லயும் இன்னொரு திருமணம் செய்ய சொல்லி ரொம்ப ரொம்ப வந்து வலியுறுத்துறாங்க. அவர் பொறுக்க முடியாம மகரிஷி கிட்ட வந்து விளக்கம் கேட்போன்னு வராரு. அப்ப மகரிஷி இரவு அவங்க கிட்ட இந்த பாடல்களை கொடுத்துடுறாங்க. தான் எழுதிய இந்த பத்து பாடல்களை கொடுத்துடுறாங்க. அவர் மறுநாள் காலையில எழுந்தவர் சொல்லிக்கொள்ள கூட இல்ல, போயிட்டார். என்ன பண்ணினார்? தான் முடியாது என்பதை, அந்த இரண்டாவது திருமணத்துக்கு ஒத்துக்கொள்ள முடியாது என்பதுல உறுதியா நிற்பதற்கு இந்த பாடல்கள் உதவி செஞ்சிருக்கு இல்லையா? இப்ப ஒருத்தர் வராருன்னா அவங்களும் அதே விஷயத்தை செஞ்சிருந்தா அவங்க கிட்ட கேட்டு இந்த விஷயம் நல்லதுதான் அவங்க நம்மளை கன்வின்ஸ் பண்ணுவாங்க. அப்படித்தானே நம்ம எதிர்பார்ப்போம். அந்த மனிதரும் அதே மாதிரி வந்திருக்காரு, வேற வழியே இல்ல, நம்ம மகரிஷி கிட்ட கேட்டு ஒரு பாசிட்டிவ் சைடு போலாம். ஆனா சுவாமிஜியோ தான் எந்த சூழல்ல இந்த மாதிரி இருதார மனம் கொண்டு அது வேண்டாம் அப்படிங்கிறத அழுத்தமாக இந்த பாடல்கள்ல பதிவு செய்கிறத கேட்டு அவர் ஒரு நல்ல முடிவெடுத்துட்டு போயிட்டார். அப்ப இதுதான் மகரிஷி சொல்ல வந்தது. எனக்கு அமைந்த சூழ்நிலைகள் அப்படி, அதனால என்னுடைய அனுபவத்தை கொண்டு சொல்றேன், நான் செய்ததுனால இருதாரம் கொள்வது சரி என்று யாரும் முடிவெடுத்து விட வேண்டாம். ஏன்னா சட்டமே ஒத்துக்கொள்வதில்லை. சுருங்கச் சொன்னால் எனக்கு அமைந்த நல்ல சூழ்நிலைகள் பல, அதனால் இரண்டு பெண்கள் நெருங்கி உறவாடி ஒரு குடும்பமாக நேசித்து வாழ்கின்றார். ஓ ஏதோ ஒரு வேளையில இரும்பொத்த என் மனமே சலனம் கொள்ள ஏற்ற மனக்கலக்கம் ஒரு நிகழ்ச்சி தோன்றும். ஏன்னா எல்லா நேரங்கள்லயும் அந்த இரண்டு மனைவிகளோட எல்லா இடத்துலயும் ஒத்து செல்ல முடியாத சூழல் கூட வந்திருக்கு. வருங்காலத்தவர்களுக்கு விழிப்பை ஊட்ட வாழ்ந்து கண்ட அனுபவமாய் இதை சொல்கின்றேன் அப்படின்னு எழுதுறாங்க. எனக்கு அமைந்த சூழ்நிலைகள் வேற வழி இல்லை, நான் ஒத்துக்கொண்டேன். எனக்கு இரண்டு பேருமே ரத்தினமாக அமைஞ்சாக இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல நான் கஷ்டப்பட்டேன். ஆனால் மகரிஷி சொல்றாங்க, சட்டத்தில் இருக்கக்கூடிய பொத்தல், ஒருவர் இரு மனைவிகளை கொள்ளும் செய்கை ஒவ்வாது சட்டத்தால் இருந்தாலும் நடக்குது. ஏன்? இந்த நாட்டில் பெருமைப்படத்தக்க இந்த நாட்டில் பெண்கள் பெற்றவர்கள் உற்றார்கட்கு எதிர்ப்பென்றாலும் அருமை கணவன் விரும்ப மற்றோர் பெண்ணை அவனுக்கு மனமுடித்தும் கடமை செய்வார். இல்லையா? ஒரு பெண் ஒத்துக்கொண்டு சொன்னால் சட்டம் அங்க ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப அப்படி ஒரு சூழல், அவனுக்கு மனம் முடித்து கடமை செய்வார், வரும் தொல்லை வாழ்நாள் முழுவதும் ஏற்பார் சொல்றாங்க. அது கண்டிப்பான சரியான செயலாக அமைந்து விட முடியாது. சட்டம் சரிதான், ஒருவனுக்கு ஒருத்தி தான். அப்ப அப்படி இருக்கும்போது வாதியார் அவளை விட சட்டம் எங்கே? இப்போ மகரிஷி மனசுக்குள்ள சொன்னது. ஏன்னா அருளன்னையுடைய அந்த நேரத்தில் அவங்களுடைய எண்ணத்துக்கு எதிரா மகரிஷியால் செய்ய முடியாத ஒரு சூழல். ஏன்னா அன்பால் பிணைக்கப்பட்டவர்கள். அவங்க வரும் தொல்லைய வாழ்நாள் முறையும் ஏத்துக்கிறேன், ஆனாலும் உற்றார் உறவினருடைய சொல், அந்த வேதனை எனக்கு மாறணும், நீங்க திருமணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சிறந்த வாதமாக வாதியாக அவர் இருந்து விட்டார். இப்ப சட் சட்டம் என்ன செய்தது? அப்ப அதுதான் ஒரு எச்சரிக்கையாக மகரிஷி இன்றைய பாடல்ல குறிப்பிடுறாரு பாருங்க. தான் பெற்ற அத்தனை அனுபவங்களையும் இதை நான் பண்ணினே வேண்டாம். இப்ப சினம் பற்றி சொல்லும் போது கூட மகரிஷி அதே தானே சொல்றாங்க. நம்ம எல்லாரும் அதை உதாரணமாக எடுத்துக்கொள்றோமே. சுவாமிஜியும் ஒரு ரெண்டு இடத்துல கோபப்பட்டிருக்கார். ஆனால் அதிலிருந்து ஆராய்ச்சி செய்து தன்னை மாற்றிக்கொண்டு அதுக்கப்புறம் ஒரு கணமேனும் வெகுளி அவரை அண்டவில்லை அப்படின்னு பாக்குறோம். அதே போலதான் ஒரு சூழல்னால மகரிஷி இருதாரம் ஏற்றுக்கொண்டாலும் தன்னை பின்பற்றி எல்லாரும் இத ஒரு சரியான நிகழ்வுன்னு எடுத்துக்கொள்ள கூடாது, பின்பற்றக்கூடாது என்பதற்காக இன்றைய பாடல ஒரு எச்சரிக்கை சொல்றாங்க பாருங்க.
பிள்ளைகளை பெற்றெடுத்தோர் வாழ்வில் காணும் பெருந்துன்பம் நன்கு அறிவார் இல்லைங்களா? ஒரு திரைப்பட பாடல் கூட வரும் இல்லைங்களா? தென்னைய வச்சா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அத்தனை கஷ்டம் இருந்தாலும் இந்த உலகம் என்ன சொல்லுதுங்க? ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்ட உடனே உடனே அடுத்த வாரிசு என்பது வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப சுவாமிஜி சொல்றாங்க, பிள்ளைகளை பெற்றெடுத்தவர் படக்கூடிய துன்பங்கள் பாக்குறோம், எனினும் பிள்ளைகள் இல்லாதவர்கள் எந்தவித பிரச்சனையும் சல்லை இல்லாமல் வாழ கண்ணால் பார்த்தும், ஒரு குழந்தை இல்ல அதை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை இனிமையாக நடத்தக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் பார்த்து கூட சலன புத்தியுடன் சொல்வதெல்லாம் கேட்டு உள்ளத்தில் உறுதி குலைந்து இரு பெண் வாழ்வில் ஒருவருமே மனைவிகளாய் கொள்ள வேண்டாம். மகர்ஷி அழுத்தமா சொல்றாங்க பாருங்க. என்ன சலனம் ஏற்பட்டது, யாரோ ஏதோ சொல்றாங்க, பிறருடைய வார்த்தைகளை கேட்க ஒரு பலமில்லாத மனநிலையில தன்னுடைய வாழ்க்கையை துணைய நிர்பந்தப்படுத்தி அவர்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த எமோஷனல் ஒரு ஒரு கட்டுப்பாடு, இருவருக்கு இடையில அந்த உறவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யத்தை அடிப்படையாக வைத்து நிர்பந்தப்படுத்தி உள்ளத்தில் உறுதி குலைந்து இரு பெண் வாழ்வில் ஒருவருமே மனைவிகளாய் கொள்ள வேண்டாம். அது எப்படிப்பட்டதுன்னு மகரிஷி இறுதியா ரெண்டு வரியில சொல்றாங்க. முள்வேலிக்கு இடை நடக்கும் போக்கை ஒக்கும் மூச்சுள்ள வரை துன்பம் எச்சரிக்கை அப்படின்னு முடிக்கிறாங்க இந்த பாடல்கள். இப்போ இவர் எவ்வளவு ஒரு உயர்ந்த குரு என்பதை இதை விட ஒன்று காட்ட முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். தான் எந்த சூழல்ல அப்படி ஒரு நிலையில இணைஞ்சே, ஆனால் அதை யாரும் செய்ய வேண்டாம், அதனால் ஏற்படக்கூடிய துன்பத்தை சொல்லி எச்சரிக்கையாக உலக மக்களுக்கு அந்த ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற நிலைய இந்த பாடல் இந்த பாடல்கள் மூலமாக மகரிஷி அருமையாக இருதார மனம் பற்றி குறிப்பிட்டு தன்னுடைய கருத்தை ஆழமாக பதிச்சிருக்காங்க. அருமையான இந்த பாடலுக்கு விளக்கமளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஐயா பழனிசாமி ஐயா, தாங்கள் ஏதாவது இந்த கவிக்கு விளக்கம், கருத்து?
ஐயா? சரி, பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா, பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காண்டலை மனமாம் உயிர் உடல்கள் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வு நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க. இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடு நிகழ்வோடு இனிதே நிறைவு பெறுகிறது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க.